ஜியோ பாலிட்டிக்ஸ் டுடேல வந்து நம்ம இன்றைக்கி ரெண்டு அப்டேட் பார்க்குறோம். முதல் வந்து ரஷ்ய அதிபர் புட்டின், Vladimir Putin அவர்கள் இந்தியா வந்திருக்கிறாங்க. ஒரு பைலேட்ரல் மீட்டிங்க்கு டைரக்ட் மீட்டிங் வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப சிறப்புமிக்க ஒரு விசிட்டுன்னு சொல்லி உலகத்தில் இருக்க எல்லா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்து யூஎஸ், கொரியா, அதுக்கப்புறமா நார்த் கொரியா, அதுக்கப்புறமா சைனா, இது மட்டும்தான் விசிட் பண்ணியிருக்காரு. அதுவும் டைரக்ட் பைலேட்ரல் மீட்டிங் இதுதான் வந்து முதல் முறையாக இவ்வளோ டென்ஷன்ஸ் மத்தியில் நடக்குது. கோல்டு வாருக்கு அப்புறமா மொத்த ஜியோ பொலிட்டிக்கல் இதையுமே மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. அது வந்து முதல் அப்டேட். அது என்ன சிறப்பு, என்ன வந்திருக்கிறது, என்னதான் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்கிறதா முதல் இது. ரெண்டாவது வந்து DRDOலேருந்து ஒரு மிகப்பெரிய டெஸ்டிங், அதாவது அமெரிக்காவும் ரஷ்யாவும் மட்டுமே பாஸ் பண்ண ஒரு டெஸ்ட்டை இந்தியா பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி, ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க ஃபைட்டர் ஜெட்லேருந்து எஜெக்ட் ஆகிற டெக்னாலஜியில் வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். நம்மளே அந்த சோதனையை வந்து லைவாக நிகழ்த்தி அதை ஜெயிச்சு காமிச்சிருக்கோம். அதோட வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. நான் கூட இப்போ ஒரு சின்ன கிளிப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எவ்வளோ முக்கியமான ஒரு டெஸ்டிங், அதோடைய நுணுக்கங்கள், இந்த ரெண்டு தான் வந்து இன்றைக்கி நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல ரஷ்ய அதிபர் Vladimir Putin அவர் உள்ளே வர்றதை பற்றி பார்ப்போம். நம்மளுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறமா மொத்த உலக நாடுகள், பர்டிகுலர்லி மேற்கத்திய நாடுகள் எல்லாமே, அமெரிக்கா, யூரோப் எல்லாருமே ரஷ்யாவை கம்ப்ளீட்டாக ஓரங்கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பஞ்சாயத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க கூட யாரும் தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது, அவர் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும், அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. ரஷ்யாவில் இருக்க பிளேயர்ஸ் வரைக்கும் மொத்த பிளேயர்ஸ், ஸ்போர்ட்ஸ் வந்து இதுக்கு அப்பாற்பட்டது. இப்போ இந்தியா பாகிஸ்தான்லாம் சொல்கிறாங்கல்ல, போர் நடக்குதுன்னா அதுக்காக நீங்கள் வந்து கிரிக்கெட்டில் அந்த பிரச்சனையை கொண்டு வராதிங்க, சினிமாவில் கொண்டு வராதிங்க, ஆர்ட்டில் கொண்டு வராதிங்க சொல்கிறாங்கல்ல. ரஷ்யன் பிளேயர்ஸை எந்த போட்டியிலையுமே, ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், கிரிக்கெட் கிடையாது, ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், செஸ்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்க டாப் சாம்பியன்ஸ். இப்போ மெட்வெடேவ் அப்படின்ற ஒரு ரஷ்யன் பிளேயர் இருக்கார். அவர்லாம் வந்து என்னென்னா ரொம்ப பிரபலமான டாப் டயரில் விளாண்டுட்டு இருந்த ஒரு நபர். மோடிஜி கூட அவரை வந்து பாராட்டியிருந்தார். அப்படிப்பட்ட நபர் என்ன எப்படி விளாடுவாங்க கேட்டிங்கன்னா, கொடியே இல்லாமல் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து அவங்கள தவிர்க்கல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து விளாடுங்க, ஆனால் உங்கள் கொடி இல்லாமல் விளாடுங்கன்னு சொல்லிட்டு உலக அரங்கில் இப்படிப்பட்ட ஒரு ஒதுக்கி வைத்தல் நடந்துட்டு இருக்க ஒரு சந்தர்ப்பத்தில், அவங்களோட மொத்த யூஎஸ் ரிசர்வ்ஸுமே வந்து முடக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில், இந்தியா கிட்ட ஏகப்பட்ட ப்ரெஷர், நாங்கள் எல்லாரும் அவங்கள ஒதுக்கி வச்சிருக்கிறோம், நீங்கள் மட்டும் போய் ஆயில் வாங்கிட்டே இருக்கிறீங்க, இது ரொம்ப தப்பு, நீங்கள் அவங்கக்கிட்ட ஆயில் வாங்குறதுனால தான் நாங்கள் டேரிஃபே போடுறோம்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லி அதிகபட்ச டேரிஃப் வந்து இந்தியா மேலே போட்டிருக்காங்க. அப்போ இந்த சந்திப்பை அவர் இந்தியாவுக்கு வர்ற விசிட்டை வந்து எப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னால், உலகத்திலேயே அதிகமாக சாங்ஷன் பண்ணப்பட்ட நாடு, சாங்ஷன் அப்படின்னா தடை விதிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதிகமாக சாங்ஷன் பண்ணப்பட்ட நாடு அதிகமாக டேரிஃப் விதிக்கப்பட்ட நாடை சந்திக்கிறாங்கன்னு சொல்லி தான் வந்து ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்தியா தான் உலகத்தில் அதிகமான டேரிஃப், அமெரிக்கன் டேரிஃப் அதிகமாக வாங்கக்கூடிய நாடு வந்து இந்தியா, அதிகமாக சாங்ஷன் பண்ணக்கூடிய நாடு வந்து சாங்ஷன் வாங்கியிருக்க நாடு ரஷ்யா. இவங்க சந்திக்கிறாங்கிறதா நியூஸ். அவ்வளோ தூரம் நம்ம நாட்டில் கவனிக்கிறோமோ இல்லையோ, மேலே நாடுகள் இது ரொம்ப தீவிரமாக கவனிக்கிறாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒரு ஆலையாக தான் பார்க்குறாங்க.
அப்போது இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தும் இவ்வளோ தூரம் வரவேற்கிறாங்க, முதல் விஷயம். அப்போ எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அஃப்கோர்ஸ் நம்ம நாட்டில் வந்து அதிதி தேவோபவ, நம்ம உள்ள வரவங்களை நல்லாவே கவனிப்போம். மோடிஜி அவர்கள் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்னே சொல்லலாம். ஆனால் பர்டிகுலர்லி இந்த முறை பூட்டின் வரும்போது ஏர்போர்ட்டுக்கு நேராக போய் welcome பண்ணுறார். ஸோ பூட்டின் மட்டும்தான் கேட்டிங்கன்னா இல்லை, மற்ற பல பிரபலமான தலைவர்களையும் welcome பண்ணுவாங்க. ஆனால் இது ஒரு ப்ரெஷர் இருக்கும்போது எல்லோரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னு சொன்னால், ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரி அனுப்புவாங்க, அந்த மாதிரி என்ன ஒரு மந்திரி போய் வரவேற்பாங்க. ஏன்னா அவர் உள்ளே கூப்பிடுறதே எல்லாருக்கும் வந்து கோவம். அப்போது இதில் நீங்கள் ரொம்ப ஓவராக அவரை வரவேற்று ரொம்ப ஓவராக பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்ப கோவம் வந்துடுவாங்கிறனால இவங்க கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி இல்லை, நேராக ஏர்போர்ட்டுக்கே போயிட்டு ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போதே மோடிஜி டேரெக்டாக வரவேற்கிறார். இது ப்ரோட்டோகாலுக்கு வந்து அகைன்ஸ்ட் தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரோட்டோகாலுக்கு அகைன்ஸ்ட் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பண்ணியிருக்காரு. அது முதல் விஷயம். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒரே காரில் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. இது ஏற்கனவே சைனாவில் ஒரு முறை நடந்துச்சு. அப்போ கூட வந்து என்ன பேச்சுவார்த்தை இருந்ததுன்னு சொன்னால், மோடிஜியை கொல்றதுக்காக அசாசினேஷன் அட்டம்ப்ட் ஒன்று நடந்தது. அதை வந்து சைனா என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், ரஷ்யா வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அதை கணிச்சு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போது அதனால தான் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரே காரில் ட்ராவல் பண்ணாங்க. அவங்க ட்ராவல் பண்ணும்போது இங்கே வந்து ஒரு உளவாளி ஒருத்தர் கொல்லப்பட்டார் ஒரே டைம் அப்படிலாம் லிங்க் பண்ணலாம் நிறைய பேச்சுவார்த்தை இருந்தது. அப்போது அவங்க ரஷ்யா போயிருக்கும்போது ரஷ்யாவில் வச்சு ஒரே காரில் பூட்டின் அவர்களும் மோடி அவர்களும் ட்ராவல் பண்ணது அவ்வளோ ஃபேமஸ். அதே போல் இந்த வாட்டியுமே இந்தியாவில் இறங்கினதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே காரில் ட்ராவல் பண்ணுறாங்க. இது வந்து அடுத்த ஒரு சிக்னல், உலக அரங்கில் இது ஒரு சிக்னல். மூணாவது என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு டைரக்ட் 1-on-1 meeting. இது பூட்டின் மட்டும் வரல, மொத்த கேபினெட்டில் உள்ள ஏகப்பட்ட இம்பார்ட்டன்ட் மினிஸ்டர்ஸ் கொண்டு வந்துருக்காங்க. மூணு முக்கியமான மீட்டிங் சைட் பை சைட் நடந்துட்டுருக்கு. ஒன்று, ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங்கோட பைலேட்டரல் டாக் நடந்துட்டுருக்கு. இன்னொன்று, அங்கே இருக்க காமர்ஸ் ரிலேட்டட் மினிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து அந்த ஒரு டெலிகேஷனே வந்து இங்கே பியூஷ் கோயல்ஜியோடைய மீட்டிங் நடந்துட்டுருக்கு. அந்த மீட்டிங்கில் பியூஷ் கோயல்ஜி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்க எந்த மூலையில் வேணால் போய் நீங்கள் இந்தியர்கள் யார்ட்டையாவது போயிட்டு ரஷ்யா அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு கேளுங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, துக்கத்துலேயும் இன்பத்துலேயும் கூட இருக்கக்கூடிய நண்பன்னு சொல்லுவாங்க உங்களை. அப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா எப்படிப்பட்ட நாடுன்னு சொன்னால், நாங்கள் நல்லா இருக்கும்போது, நாங்கள் செழிப்பாக இருக்கும்போது, நாங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும் கூட இருக்கிற நண்பன் கிடையாது. நாங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது, நாங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போதும் நீங்கள் கூட நின்றுக்கிறீங்க. அது இந்தியா எப்பவுமே மறக்காது. இந்தியா எப்பவுமே கூட நல்ல நண்பனான ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கும்னு சொல்லி பியூஷ் கோயல்ஜி அங்கே இருக்கிற ரஷ்யாவோட காமர்ஸ் டெலிகேஷன் முன்னாடி இதை அறிவிக்கிறார்.
A companion, a friend in good times and bad times. A companion in happiness and a companion in sorrow.
இதனால தான் வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இப்போது சொல்ல போனால் வரலாறுல ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உச்சபட்சமான நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்புறம் வேறு என்னெல்லாம் அக்ரிமெண்ட்ஸ் பாஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட நிறைய இம்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும்.
$60 பில்லியன் மேலே இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை நம்ம $100 பில்லியன் வந்து ஜாஸ்தி பண்ணணும் 2030க்குள்ளே அப்படின்னு ஒரு கோல் வச்சு நம்மளுடைய நட்புறவை ஜாஸ்தி பண்ணணும், நம்மளுக்குள்ள தொழில் நிறையா பண்ணுவோன்றாங்க. அப்போ இந்தியா என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், நாங்கள் தான் உங்ககிட்ட இருந்து எல்லாம் வாங்குறோம். நம்மளுக்கு தெரியும் ரஷ்யா வந்து எனர்ஜியோட பெரிய எக்ஸ்போர்ட்டர். நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து ஃபியூயல் வாங்குகிறோம், அவங்கக்கிட்ட இது வந்து கோல் முன்னாடி வாங்கியிருக்கிறோம், ஃபெர்டிலைசர்ஸ் வாங்குகிறோம். இப்போ யுரேனியம் வாங்க சொல்லி அவங்க கேட்குறாங்க. இப்போ நம்ம யுரேனியம் வந்து கனடா கூட அக்ரிமெண்ட் போட்டு வாங்கிட்டு இருக்கோம். ரஷ்யா கிட்ட யுரேனியம் ஏகப்பட்டதுக்கு எங்ககிட்ட வாங்குங்கன்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஏகப்பட்டது இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ கிட்டத்தட்ட $60 பில்லியன் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, நம்ம வந்து அவங்க நாட்டுக்கு என்ன விற்கணும் அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் ஒரு $20-30 இருந்தால் கூட பரவாயில்ல, $20-30 பில்லியன் இருந்தால் கூட 50% நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணால் கூட பரவாயில்ல, அதுவே டெபிசிட் தான். ஆனால் நம்ம $10 பில்லியன் கம்மியாக தான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம அவங்க கிட்ட விற்கிறத விட 6 மடங்கு அதிகமாக வாங்கிக்கிட்டு இருக்கோம். இதுதான், இதுக்கு பேர் ட்ரேட் டெபிசிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம விற்கிறது கம்மி, வாங்குறது ஜாஸ்திங்கிறதுக்கு பேர் ட்ரேட் டெபிசிட். வியாபாரத்தில் நம்ம பற்றாக்குறையாக இருக்கிறோம், நம்ம கிட்ட இருந்து நம்ம ரூபா அதிகமாக வெளியே போகுது, கம்மியான ரூபா தான் உள்ளே வருது. இதை தவிர்க்கிறதுக்காகத்தான் அமெரிக்க அதிபர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அமெரிக்காவில் இப்படி நிறைய நாடுகளோட ட்ரேட் டெபிசிட் இருக்குது. அப்போ ஒன்று என்ன பண்ணுங்க, நான் என்கிட்ட தானே உங்களுக்கு அதிகமான மார்க்கெட், நான் என் மக்கள்கிட்ட தான் அதிகமாக உங்களை விற்க அலோவ் பண்ணுறேன். அப்போ எங்கள் தொழிலதிபர்களையும் நீங்கள் உங்கள் நாட்டில் விற்க அலோவ் பண்ணணும், எங்ககிட்ட தான் நீங்கள் வாங்கணும்னு சொல்லி ஒரு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி வாங்கலைன்னு சொன்னால் நான் டாரிஃபை கூட்டுறேன், ரெசிப்ரோகேட்டிவ் டாரிஃப் பண்ணுறேன், அது இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்மளும் என்ன சொல்கிறோன்னு சொன்னால், நான் உலகத்துக்கு கூட சண்டை போட்டு உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு இருக்கேன். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அது வாங்குறதுனால உங்களோட ஆயில் உங்களோட இதெல்லாம் வந்து நீங்கள் கம்மி விலைக்கு கொடுக்குறீங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் எங்களோட தொழிலதிபர்கள், எங்கள் இருக்க தொழில் நிறுவனங்கள் எங்களோட எக்ஸ்போர்ட் அதிகமாக உங்ககிட்ட பண்ணணும், அதுக்கு நீங்கள் வேலை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க, ஆமாம் கண்டிப்பாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால் அதுக்கு ஒன்று வழிமுறைகள் ரெடி பண்ணுறோம், அது பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முதல் மேஜரான ஒரு நோட்டபிள் பாயிண்ட். ரெண்டாவது டிஃபென்ஸ் பேக்ட் நம்மள எதுக்கு தெரியும், S-400 அப்படின்னு சொல்லி ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதாவது வெளியிருந்து ஒரு தாக்குதல் வருதுன்னு சொன்னால் இந்த டிஃபென்ஸ், இந்த S-400ங்கிறது அதை தடுத்துரும். எவ்வளோ கிலோமீட்டர்னா பல நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி அதை தடுத்துரும். இப்போ கூட நம்ம வந்து பாகிஸ்தான் கூட போர் நடக்கும்போது அந்த பெஹல்காம் அட்டாக்கு அப்புறமா ஆப்ரேஷன் சிந்தூரில் S-400 தான் நம்மளை மிகப்பெரிய லெவலில் பாதுகாத்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த S-400க்கு அடுத்ததாக S-500 ஒன்று இருக்குது, அதையும் வந்து நம்ம வாங்குறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை இருக்கலாம். அதுவும் வந்து இந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அட்வான்ஸ்மெண்ட்டாக தான் இருக்கும். இது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த S-400 பேசுகிறோம், S-500 பேசுகிறோம். ஆனால் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்குமே நம்மளோட மொத்த டிஃபென்ஸ் இம்போர்ட்டில், டிஃபென்ஸ் பொருட்கள் வாங்குறதுல நம்ம அதிகமாக யாரை டிபெண்ட் பண்ணியிருக்கோம்னா அமெரிக்காவும் இஸ்ரேலை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். என்னதான் ரஷ்யா நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தாலுமே 2010க்கு அப்புறமாவே நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்குறத சரசரசரன்னு குறைச்சி 72% நம்ம அவங்ககிட்ட இருந்து 70% அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தோம் இருந்தது. இப்போ 32% கொண்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி இறக்கிட்டோம். அப்போ பாதிக்கு பாதி இறக்கிட்டோம். ஆனால் ஃபியூயல் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறது ஜாஸ்தி பண்ணிட்டோம். அப்போ இந்த டிஃபென்ஸ்லேயும் நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணலாம். அப்போ இதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் என்ன ஒரு செக் வைக்கிறாங்கன்னு சொன்னால், செக் இந்த சென்ஸ் ஒரு குடுக்கல் வாங்கல் தானே, எல்லாத்துக்கும் பெனிஃபிட் இருக்கணும் இல்லையா? அப்போது உங்களை எல்லாரும் ஒதுக்கும் போது நான் வந்து உங்களை நண்பனாக பார்த்து அவங்க எவ்வளோ கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல உங்ககிட்ட இம்போர்ட் பண்ணுறேன்.
டிஃபென்ஸ் இம்போர்ட் பண்ணுறேன், நான் தான் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறேன். அதுக்கு மாறு கையாக என்ன பண்ணணும், நீங்கள் என்கிட்ட அதிகமாக வாங்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது, எனக்கு இந்த டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த டிஃபென்ஸ்லாம் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பற்றி ஒரு அக்ரிமெண்ட் போயிட்டுருக்குது. பிரம்மோஸோட அப்கிரேட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயங்கள். மூணாவது ஒரு முக்கியமான அப்டேட் இந்த இதில் பார்த்தோன்னு சொன்னால், ரஷ்ய அதிபர் புட்டின் கிட்ட கேட்குறாங்க, உங்ககிட்ட டெக்னாலஜி வாங்குறதுக்கு இந்தியா ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கேன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அமெரிக்கா எங்ககிட்ட ஃபியூல் வாங்கிக்கிட்டு இருக்கு, நீங்கள் அதை நம்புவீங்களா? அமெரிக்காவே என்கிட்ட ஃபியூலை வாங்கிக்கிட்டு இந்தியா ஃபியூல் வாங்கக்கூடாது சொன்னால் என்ன அர்த்தம்? எப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸுக்கு ஃபியூல் தேவை. அந்த ஃபியூலை அமெரிக்கா ரஷ்யா கிட்ட தான் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. அதுவும் ஃபியூல் தானே. ஏன்னா நீங்கள் கேஸு அதனால் மட்டும்தான் ஃபியூலா? பவர் பிளான்ட் வாங்குற பேர் ஃபியூல் கிடையாது, அது பேர் ஃபியூல் தான். அவங்க என்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வாங்கிக்கிட்டு இந்தியா வாங்குறத பனிஷ் பண்ணுறேன்னு சொல்கிறது தப்பு. இது நம்ம தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணுவோம், நான் அவங்ககிட்டையும் பேசுகிறேன், ட்ரம்ப் கூட நான் அதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுதான் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் கேட்டிருந்தாங்க, நீங்கள் இந்தியா வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, யூரோப் வாங்கிட்டு இருக்கு, நீங்களே வந்து இன்னும் ஒரு சில ரேர் மெட்டல்ஸ்லாம் வாங்குறீங்களா, அதெல்லாம் மட்டும் முதல்ல நீங்கள் முதல்ல ஃபுல்லாக நிறுத்திட்டு அப்புறம் மற்ற நாடு வந்து வாங்கக்கூடாது சொல்லுங்கன்னு கேள்வி கேட்பாங்க. அவர் வந்து அதை தட்டிக்கணும், அப்படியா எனக்கு தெரியாது, நான் கேட்டு பார்க்குறேன், நான் விசாரிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சு ஓடிடுவார். அது இன்றைக்கி புட்டின் அவர்களே அவர் வாயாலேயே சொல்லியிருக்காரு, அமெரிக்கா வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்தியா தான் வந்து தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி, இந்தியா வந்து பயங்கர பவர்ஃபுல்லான நாடு அப்படி இந்தியாவை பற்றி நிறைய புகழ்றது, நிறைய பேக் சைன் பண்ணுறது. அப்புறமா முக்கியமானது வந்து ரெலோஸ் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணப்படுமாங்கிறது தெரியல. அது சைன் பண்ணப்படுதுங்கிற பட்சத்தில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிவிட்டு அதோட முக்கியத்துவம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது போல். நம்மளுக்கும் ரஷ்யாவுக்கு அவ்வளோ நல்ல நட்பு இருக்குது. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் நம்மகிட்ட அவங்க நம்ம இன்னுக்கும் ஒரு ரஷ்யாவுக்கு நடுவில் இல்லை. அதனால் அதுக்குள்ளே நான் இப்போ டீட்டெயிலாக போகல. ஒரு சின்ன ஒரு ஹெட்ஸ் அப்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நாளைக்கு அது வந்துச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய விஷயம். அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த அப்டேட் வீடியோவில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து முதல் அப்டேட். ரெண்டாவது, DRDOலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், எஜெக்ஷன் டெக்னாலஜி அதை வந்து இன்ஹவுஸாக நம்ம வந்து அதை பில்டு பண்ணி அதை டெஸ்ட்டும் பண்ணியிருக்கோம். இது என்ன கேட்டிங்கன்னா, ஃபைட்டர் ஜெட் இருக்கு இல்லையா, அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸு, அந்த ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸ்லேருந்து எஜெக்ட் பண்ணி தப்பிக்கிறதுக்கான மெக்கானிசம் கிடையாது போல். அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அந்த காலத்துலலாம் ஃபைட்டர் ஜெட்ஸில் ஒரு அட்டாக் நடக்குதுன்னு சொன்னால் உயிரை விடுறதா வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்திருக்கு. அப்புறம் அட்வான்ஸ்மெண்ட் ஆக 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 எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸாக இருந்தாலும், எவ்வளோ டஃப்பான டெரைனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தாக்குதல் அந்த ஃபைட்டர் ஜெட் மேலே நடந்தாலும் அந்த உயிர் வந்து பாதுகாக்கப்படணும். அவர் திறமையான ஒரு பைலட்டு, ஒரு பேட்ரியாட்டு, நம்ம நாட்டோட ஆள், அவர் காப்பாற்றப்படணுங்கிறனால இந்த டெக்னாலஜியை வந்து ஒரு ஒருத்தராக கொண்டு வராங்க. மேலே நம்ம அமெரிக்கா ரஷ்யா கிட்ட தான் வந்து இது ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி, அவங்களே பில்டு பண்ண டெக்னாலஜி அவங்க கிட்ட தான் இருக்குது. இப்போ இதை பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த டெக்னாலஜி என்னென்னா அந்த ஸ்பீடில் அந்த சூழ்நிலையில் டக்குன்னு மேல் கதவு திறக்கணும், அவங்க வந்து தப்பிச்சு வேலையை போக முடியணும். இதுக்கு பேர் எஜெக்ஷன் சீட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஃபைட்டர் ஜெட்டில் இருக்க சீட் இருக்குல்ல, அந்த சீட்டே அது எஜெக்ஷன் சீட். அப்போ அந்த சீட்டை நீங்கள் போட்டால் மட்டும் எஜெக்ட் ஆக முடியும். இந்த சீட்டை யார் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னா, யுனைடெட் கிங்டம்ல இருக்கக்கூடிய மார்டின் பேக்கர் அப்படின்ற நிறுவனம் தான் இந்த எஜெக்ஷன் சீட்டே பண்ணுறாங்களாமா. அப்போ எல்லா ஃபைட்டர் ஜெட்ஸ்லையுமே இந்த எஜெக்ஷன் சீட் யாரோட தான் பார்த்தீங்கன்னா மார்டின் பேக்கரோட தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போது தேஜஸ் இருக்குன்னா தேஜஸில் இருக்கிற எஜெக்ஷன் சீட் மார்டின் பேக்கரோட சீட். அந்த கம்பெனி எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஃபைட்டர் ஜெட் போய் ஏதோ ஒரு போர் நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அப்போ வந்து அந்த எஜெக்ஷன் சீட்டு மூலமாக அந்த பைலட் தப்பிச்சிட்டாருன்னு சொன்னால் அது ஒரு நியூஸாக போட்டுருவாங்க. நியூஸாக போட்டு பாருங்கள் எத்தனாயிரமாவது பைலட்டை நாங்கள் காப்பாற்றிட்டோம், எங்கள் எஜெக்ஷன் சீட்னா ஒரு உயிர் பொழைச்சிட்டாரு அப்படின்னு அவங்க வந்து பிரபலப்படுத்துவாங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது பாகிஸ்தானில் நடந்த ஏகப்பட்ட கிராஷஸையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாருங்கள் பாகிஸ்தான் இந்த கிராஷ் நடந்துச்சு, இதில் வந்து நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பாகிஸ்தான் வந்து அஃபீஷியலாக அவங்க கிட்ட கேட்டு எங்கள் நாடு பேரை நீங்கள் சொல்லாதீங்க, உங்களோட கஸ்டமர் தான் நாங்கள், அதுக்காக எங்கள் ஃப்ளைட்டு கிராஷ் ஆகலாம் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சொல்லாதீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆபரேஷன் சிந்தூர்லாம் வந்து அவங்க வெறும் நம்பர் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, பாகிஸ்தான் பேரே சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான மார்டின் பேக்கரோட எஜெக்ஷன் சீட்டை நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த எஜெக்ஷன் சீட் இன்னுமே மார்டின் பேக்கர் தான் இருக்குது. இப்போது அந்த டெக்னாலஜி அவங்க கிட்ட தான் நம்ம வந்து வாங்கி எஜெக்ஷன் சீட் யூஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த எஜெக்ஷன் சீட்டு மட்டும் பத்தாது, அந்தந்த ஏர்கிராஃப்ட்லேயுமே அந்த டெக்னாலஜி இருக்கணும். அந்த டெக்னாலஜி இருந்தால் தான் வந்து என்ன பண்ண முடியும்னு சொன்னால் அந்த ஸ்பீடில் எஜெக்ட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட டெக்னாலஜியை நம்ம வந்து இன்ஹவுஸாக கண்டுபிடிச்சிட்டோம். அந்த கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த மாதிரியான டெக்னாலஜியை கண்டுபிடிச்சதுக்கப்புறமா எப்படி தான் டெஸ்ட் பண்ணுவாங்கன்னா ஸ்டாட்டிக் டெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இந்த மாதிரி லைவாக ஆக்சுவல் ஸ்பீடில் ஓட விட்டு ரிஜெக்ட் பண்ணலாம் செக் பண்ணுறது கிடையாது போல். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வேறு ஒரு என்விரான்மெண்ட்டில் தான் வந்து அந்த டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதான் பல நாடுகளில் பண்ணுறாங்க போல். இந்தியா மட்டும்தான் ரஷ்யா அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக லைவாக 800 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த ஃபைட்டர் ஜெட்டை ஓட்ட விட்டு ஒரு டம்மி பைலட்டு, அந்த ஒரு மனுஷன் மாதிரி இருக்கக்கூடிய பைலட் வச்சு இது போட்டு பேராஷூட் போட்டு இது ஒர்க்காக தான் செக் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ உலகம் ஃபுல்லாகவே இப்போ ஆச்சரியத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்தியா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. அதுவும் என்ன மாதிரி டெஸ்ட்டு, பயங்கர உச்சக்கட்ட ஃபுல் ப்ரூஃபான டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ நாளைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொன்னால் இது மேஜராக கவர் பண்ணிட்டோம். நாளைக்கு நம்ம மார்டின் பேக்கருக்கு காம்படிஷனாக இண்டிஜினிஸாக இந்தியாவிலேயே ஒரு எஜெக்ஷன் சீட் கண்டுபிடிச்சோன்னு சொன்னால் நம்ம வந்து அது இன்னும் ஒரு பயங்கர இதாக இருக்கும், ஒருத்தர் ஒன்றுக்கு ஒன்று உபயோகமாக இருக்கும். இன்னொன்று, நம்ம உலக நாடுகள் மத்தியில் எப்படி தான் நம்மளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம்னு சொன்னால், இந்தியாவோடைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் எப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம்னு சொன்னால் டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டர் தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம். அதாவது என்னென்னா, இந்த அணுகுண்டு நான் விற்கிறேன், அதாவது தாக்கக்கூடிய ஆயுதங்களை விற்கிறது நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி நம்ம காமிக்கிறது இல்லை. நான் இவ்வளோ பெரிய அணுகுண்டு, இதை போட்டால் வந்து இவ்வளோ ஆயிரம் பேர் செத்துருவாங்க, இதை போட்டால் அத்தனை பேர் செத்துருவாங்க, அது நம்மளோட ஃபோக்கஸ் இல்லை. நம்ம எப்படி தான் உலக நாடுகள்கிட்ட காமிச்சிக்கிறோம்னு சொன்னால், என்கிட்ட உங்களை பாதுகாக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் என்கிட்ட சூப்பராக கிடைக்கும். இப்போ இந்த S-400 பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரம்மோஸ் மாதிரி இப்போது இந்த எஜெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ், நீ வேறு யாரும் அடிக்கிறது அது பண்ணுறேன் அது வேறு, ஆனால் என்னோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை பாதுகாக்கிறது என்னோட ஸ்பெஷாலிட்டி. அப்போ நம்ம நாடு எப்படி தானே, நம்ம அஹிம்சை சொல்கிற நாடு என்னதான்னு சொன்னால் நான் என்னையே நான் பாதுகாத்துக்கிறேன். அப்போது அதுக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டியில் ஆப்பிரிக்கா நாடுகள்லாம் நம்மளோட மிகப்பெரிய மார்க்கெட்டாக மாறப்போகுது. சைனாவோட பொருளோட குவாலிட்டி இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கூட ஆப்ரேஷன் சிந்தூரில் சைனாவோட ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அம்பலப்பட்டுச்சு. அப்போது இது வந்து இன்னும் அந்த லெவலில் இன்னொரு ஒரு பெரிய ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டாக வந்து நின்றுருக்குது.
ரொம்ப பெரிய சந்தோஷம். இதெல்லாம் தான் வந்து இன்னியோடைய ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட். உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு அப்டேட் பிடிச்சிருந்துச்சா? இது நான் லென்த்தாக பேசுகிறேன்னா இன்னும் கொஞ்சம் சுருக்குனா நல்லா இருக்குமா? இமேஜஸ் போடலான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. ஆனால் இமேஜஸ்லாம் போடுறதுக்கு இன்னும் நம்மக்கிட்ட ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை, டீம் இல்லை. நான் தனியாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எடிட்டிங்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப டைம் சாப்பிட்ரும். அது பெரிய எடிட்டிங் வேலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்னும் நான் கொஞ்சம் சேனல் வளரட்டும். இப்போ நம்ம 15-16,000 பேர் தான் இருக்கிறோம். என்னோட கணக்குப்படி ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமா நம்மளால் என்ன பண்ண முடியும்னா ஒரு டீம் பில்டு பண்ண முடியும். அப்படி டீம் பில்டு பண்ணும்போது ஒரு எடிட்டர்னு ஒருத்தரை போட்டு, இப்போ பாருங்களேன், எனக்கு வந்து ஏசி கிடையாது. ஸோ ஃபேன் போட்டால் சத்தம் பயங்கரமாக கேட்டுருது. அதனால தான் ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். வேர்வை வடிஞ்சிது. விபூதி அழிஞ்ச என்கிட்ட கேட்பாங்க ஒரு சிலர், நீர் இல்லா நெற்றி பால். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாக்கியம், எங்களோட தாத்தா சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீர் இல்லா நெற்றி பால், பால் நெற்றியாக இருக்கக்கூடாது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ எனக்கு கமெண்ட்டில் வந்து பெரியவங்க நீங்கள் கேட்பீங்க, இந்த மாதிரி என்ன விபூதி இல்லாமல் இருக்கியேன்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இந்த மாதிரி வேர்வையில் அழிஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ நம்ம ஸ்டூடியோவும் பில்டு பண்ணுவோம், டீமும் பில்டு பண்ணுவோம். அப்போ போக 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 நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது உபயோகமாக இருக்குன்னு நினச்சி 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அப்போ இன்னும் நம்ம வந்து நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை நம்ம நாட்டுக்கு ஆங்கிளில் தான் ஜியோ பாலிட்டிக்ஸ் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து சம்மந்தமில்லாத பெருசாக பார்க்க போகிறதில்ல. நம்ம நாடோட ஆங்கிளில் இருக்கிற விஷயங்களை மேக்ஸிமம் கவர் பண்ண போகிறோம். அப்போ இது நிறைய பேர்கிட்ட போய் சேரும்போது, நம்ம சேனல் வளரும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, இன்னும் நம்ம இந்த வீடியோவை இன்னும் என்கேஜிங்காக உங்களுக்கு இன்னும் தகவல்களோடைய ஒரு இன்ஃபோகிராஃபிக்கோ இல்லாட்டி ஒரு இதோட ரிலேட்டட் ஃபோட்டோஸ்லாம் வந்து ஸ்லைடாக வர்ற மாதிரியோ, அது மாதிரி வீடியோட குவாலிட்டியை அஃப்கோர்ஸ் நான் போக போக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஈவினிங் வந்து 6 o'clock upload பண்ணுறது நம்மளுடைய பிளான், திட்டம். காலைல 6 மணிக்கு வந்து அண்ணாமலை டுடே டொமஸ்டிக் பாலிடிக்ஸோட அப்டேட்ஸ் காலைல 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் தான் வந்து பிளான். உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போடுங்கன்னு சொல்லிட்டு, அதனால நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் நீங்கள் உங்களோட அட்வைசஸ், உங்களோட சஜஷன்ஸு, உங்களோட கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் தெரியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி. மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.